தேவனே, நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில்.
Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த இருபத்தி ஆறாவது நாள் ஜெபத்தில் இணைந்திருக்கிற தேவ பிள்ளைகள் எல்லாரையும் அன்பாய் வாழ்த்துகிறேன். தேவ கிருபையும் சமாதானமும் நம் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் ஆட்கொண்டிருப்பதாக. இன்றைய நாளிலும் ஆவிக்குரிய வளர்ச்சியிலே நாம் அடுத்த நிலைக்கு செல்ல, ஆண்டவரோடு கூட நாம் அதிகமாய் ஐக்கியப்பட, அவருடைய உறவிலே வளர நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான காரியம் என்னவென்றால், கர்த்தருடைய பிரசன்னத்திலே அமர பழகினவர்களாக நாம் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைய காலகட்டம் நவீன காலகட்டம், அதிகமாய் நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். நிறைய பேருக்கு எதுக்கு ஓடுறோன்னு கூட தெரியாத அளவில் நமக்கு அதிகமான வேலை பளு ஜாஸ்தியாக ரொம்ப அதிகமாக இருக்குதான். ஆனால் இந்த காலகட்டத்திலும் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது அவருடைய பிரசன்னத்திலே நாம் அமர்ந்திருக்கிற அமர்ந்திருக்கிற நேரத்தை அவருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் எதிர்பார்க்கிறார். இந்த இந்த ஒரு டிசிப்ளின், இந்த ஒரு ஆவிக்குரிய காரியம் பலருடைய வாழ்க்கையிலே இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து சிலருடைய வாழ்க்கையில சுத்தமாக இல்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அது ஒரு சாய்ஸ் இல்லை பிரியமானவர்களே. இன்னைக்கு அநேகர் வந்து எப்படி ஆண்டோடைய சமூகத்தில் உட்கார்றாங்க அப்படின்னு சொன்னால், யாரோ ஒருடைய வற்புறுத்தலின் பேரில், இல்லையானா ஏதோ ஒரு ஜெபத்தில் கலந்து கொள்ள நேரிட்டதுனால நான் உட்காரேன், அப்படி இல்லாதபடி அது நம்முடைய அது ஒரு ஆக்சிடெண்ட்டாக இல்லை, அது நம் நம்முடைய சாய்ஸாக மாறணும். நான் மற்ற வேலைகளுக்கு நேரத்தை செலவிடு செலவிட்டு கொண்டு இருக்கும்போது அதை ஒதுக்கி வைத்து விட்டு ஆண்டோடைய பாதத்தில் நேரத்தை செலவிட நான் எனக்கென்று வேலையை தெரிந்தெடுக்க வேண்டியது கண்டிப்பாக அவசியமாய் தேவைப்படுகிறது. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் குயட் டைம் என்று ஒன்று இருக்க வேண்டும். குயட் டைம்னு சொன்னாலே நம்மளுக்கு எந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸும் இருக்கக்கூடாது. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆன்லைன் ப்ரேயர்ஸ்லலாம் கூட நம்ம அட்டன் பண்ணும்போது என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னால், ஒரு பக்கம் சமைச்சிக்கிட்டே இருப்போம், இன்னொரு பக்கம் ஜெபம் ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம அதுலேயே ரொம்ப திருப்தி ஆயிடுவோம். நான் அதை கேட்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல, கேட்கலாம், ஆண்டவருடைய வார்த்தையை எப்போ வேணாலும் கேட்கலாம், அது நம்ம உள்ளத்தில் போகிறது ரொம்ப அவசியம். ஆனால் அதுலேயே நம்முடைய ஜெப வாழ்க்கையை முடிச்சிடக்கூடாது. அதுதான் நான் சொல்ல வரேன். நம்முடைய ஜெப வாழ்க்கையும் நம்முடைய தனிப்பட்ட நேரமும் வேத வாசிப்பும் ஆண்டவருடைய சமூகத்தில் செலவழிக்கிற நேரமும் டே பை டே ஒவ்வொரு நாளும் பெருகி கொண்டே இருக்க வேண்டும். இன்றைக்கி நிறைய நேரத்தில் நம்ம வேதம் வாசிக்கிறத கூட இன்னைக்குள்ள போர்ஷனை முடிக்கணுமே அப்படின்னு சொல்லி வாசிக்கிறோமே தவிர, இன்னைக்கு ஆண்டவர் என்கிட்ட பேசுறது வரைக்கும் வாசிப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்க ரொம்ப குறைவான பேராக தான் இருக்கும். அந்த எதிர்பார்ப்போடு கூட தான் நம்ம வேதத்தை கூட வாசிக்கணும். பிரியமானவர்களை, நம்ம வேதத்தை வாசிக்கும் போது கூட பக்கத்தில் ஒரு டைரி பென் நம்மளுக்கு எழுத தெரிந்தவர்களானால் கண்டிப்பாக அதை நம்ம வைத்திருக்க வேண்டும். எப்படி இந்த உலகத்தார் டைரி வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க? அன்னைக்கு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும், நைட்டு தூங்க போகிறது வரைக்கும் என்னென்ன செய்கிறாங்களோ அதை சிலர் எழுதி வைப்பாங்க. சிலர் நிறைய கவிதைகளை எழுதுவாங்க. சிலர் வந்து அவங்களுடைய நிறைவேறாத ஆசைகள் எல்லாத்தையும் எழுதி வைப்பாங்க. அவங்களுடைய மரணத்துக்கு பிறகு அதை வந்து வாசிக்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். ஆனால் ஒரு ஆவிக்குரிய பிள்ளையோடைய டைரியில் என்ன இருக்கணும்னா, ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் உங்ககிட்ட என்ன வார்த்தையை பேசுகிறார் அதை நீங்கள் எழுதி வைக்கணும். அதை நீங்கள் அந்த ஒரு ஆசையோடு நீங்கள் தேவ சமூகத்தில் போக ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் உங்களோடு பேச ஆரம்பிப்பார். ஒவ்வொரு நாளும் அந்த பிரசன்னத்தில் செலவழிக்கிற நேரங்கள் உங்களை அறியாமலே அதிகமாயிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டாக இது நாள் வரைக்கும் நீங்கள் ஒரு கம்பல்ஷன் பேரில் உட்கார்ந்து இருக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு இன்ட்ரெஸ்டில் ஒரு ஒரு பெரிய ஈகர், ஒரு எதிர்பார்ப்போட ஆண்டவருடைய சமூகத்தில் உட்கார ஆரம்பிச்சிருவீங்க. கர்த்தர் தம்மை குறித்து உங்களுக்கு நிறைய காரியங்களை வெளிப்படுத்தி கொண்டே இருப்பார். அது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் அமருகிற ஒவ்வொரு நேரங்களும் அது நம்மை மறுரூபப்படுத்தி கொண்டே இருக்கும். நம்ம எப்படி ஒரு ஃப்ரெண்டு கூட ரொம்ப க்ளோஸாக பழகிட்டே இருக்கோம் அப்படின்னு சொன்னால், கொஞ்ச நாளில் நம்முடைய எல்லா விருப்பு வெறுப்பங்களும் வெறுப்புகளும் நம்முடைய எல்லா கேரக்டர்ஸ் அண்ட் ஆட்டிடியூட்ஸ் எல்லாமே அவங்கள போல சேஞ்ச் ஆகிட்டே இருக்குமோ, அதே போல் நம்ம ஆண்டவரோடு பழக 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 அவரோடு கூட நேரத்தை செலவழிக்க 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 நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தேவனோடு கூட நெருங்க ஆரம்பித்து விடுவோம். அவருடைய சுபாவம் நம்முடைய சுபாவமாக மாற ஆரம்பிச்சுட்டே இருக்கும். தேவனோடு கூட உள்ள நெருக்கத்தில் நம்ம இன்னும் க்ளோஸாக வர்றதுக்கு அது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். அது மாத்திரமல்ல, பிஸியான உலகத்தில் நம்ம ஆண்டவருடைய நேர பிரசன்னத்தில் நேரம் செலவழிக்கும் போது ஒரு பெரிய தேவ சமாதானம், ஒரு பெரிய அமைதி நம்முடைய இருதயங்களையும் சிந்தனைகளையும் ஆட்கொள்ளும். அது மாத்திரமல்ல, இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு ஊழியம் செய்கிறதுக்கு ரொம்ப ஆசை, அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். இன்னைக்கு நிறைய ஊழியர்கள் கூட பிரசன்னத்தில் கொஞ்ச நேரத்தை கூட செலவழிக்காதபடி ஊழியம் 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 அப்படின்னு சொல்லி ஓடுறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, பிரசன்னத்தில் அமராம நாம எடுக்கிற எல்லா ஆவிக்குரிய முயற்சிகளும் அது சரீர பிரகாரமான முயற்சியாக தான் இருக்கும். நம்முடைய சுயத்தில் எடுக்கிற முயற்சியாக தான் இருக்கும். ஆனால் அது ஒரு அது நாளடைவில் நம்மளை ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனுக்கு நேராக நம்மளை நடத்திடும். ஆனால் நம்ம ஜெபத்தில் உட்கார்ந்து இருக்கும்போது, தேவனுடைய சமூகத்தில் உட்கார்ந்து இருக்கும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம யாருக்காவது ஜெபிக்கும் போ ஜெபிக்கணும் அப்படின்னு போகும்போது கூட நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டு போகணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய எல்லா காரியத்தையும் ஆண்டவர் நம்மளுக்கு ஏற்கனவே வெளிப்படுத்துவார். அது நம்மளுக்கு ரொம்ப கனி மிகுந்த ஊழியமாக இருக்கும். ஆனால் நம்ம இன்னைக்கு ஊழியத்தை காரணமாக காட்டி ஆண்டவருடைய சமூகத்தில் உட்கார்றத நம்ம நிறைய நேரங்களில் நம்ம தவிர்த்து விடுகிறோம் பிரியமானவர்களே. அப்போ இந்த நாளில் கர்த்தர் நம்ம இடத்துல பேசுகிறது ஒன்று தான். பாருங்கள், லூக்கா பத்தாவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனத்தில் நமக்கு ரொம்ப தெரிந்த பகுதி தான். அங்கே மார்த்தாளும் கர்த்தருக்காக தான் ஊழியம் செய்கிறார் இல்லையா? ஆண்டவருக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்று தான் அவர் பற்பல வேலைகளிலே கவலையோடு இருக்கிறத பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், டூ த நீட்ஃபுல் திங், தேவையானது ஒன்றே, நீட்ஃபுல் திங் ஒன்று தான் மார்த்தாள், அதை தான் மரியாள் செஞ்சிட்ருக்கிறா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொன்னார் இல்லையா? அப்போ நம்ம ஆண்டவருக்காக அதிகமாய் உழைக்கிறதை விட ஆண்டவரோடு கூட நேரத்தை செலவழிப்பதை தான் தேவன் அதிகமாய் விரும்புகிறார். பிரியமானவர்களே, இன்றைய நாள்ல இருந்து நம்ம பிரசன்னத்தில் அமருகிறவர்களாக இருக்க நம்மை நாமே மாற்றிக்கொள்வோம். ஒரு நாளில் நம்ம வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் தசம பாகத்தை கூட ஆண்டவர் கொடுக்கறது இல்லை இல்லையா? நம்முடைய தூக்கத்திற்காகவும் நம்முடைய பொழுதுபோக்கிற்காகவும் நம்முடைய ரிலாக்ஸ் டைமுக்காகவும் நம்ம ஃப்ரெண்ட்ஸோட செலவழிப்பதுக்காகவும் நிறைய நேரங்களை செலவழிக்கிறோம். அதில் தவறு இல்லை. ஆனால் ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம உட்காருவோமான்னு கேட்டால் நிறைய நேரங்களில் அது இல்லை என்கிற பதில தான் தரும். ஆண்டவர் இன்னைக்கு இன்னைக்கு நம்மளை அந்த காரியத்துக்காக தான் அழைக்கிறார். பிரியமானவர்களே, நம்ம ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆண்டவர், இந்த காலை வேளைக்காக உங்களுக்கு உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளில் ஒரு புதிய கிருபை எங்களை ஆட்கொள்ளட்டும், உம்முடைய சமாதானம் எங்களை நிரப்பட்டும். நாங்கள் போகிற இடத்துல எல்லாம், நாங்கள் இருக்கிற இடத்துல எல்லாம் உங்கள் பிரசன்னம் எங்களை நிரப்ப வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமக்குள்ளாக நெருங்குகிற பிள்ளைகளாக, உம்மோடு கூட அதிக நேரத்தை செலவழித்து உம்மை போல எங்களை மாற்றிக்கொள்கிற பிள்ளைகளாக நாங்கள் வளர எங்களுக்கு கிருபை செய்யுங்க. நாங்கள் செய்கிற ஊழியமானாலும் சரி, நாங்கள் வளர்கிற ஆவிக்குரிய வாழ்க்கையானாலும் சரி, ஆண்டவரே, கிறிஸ்து என்கிற அஸ்திபாரத்தின் மேலே கட்டப்பட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே தருகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளுங்க ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.